ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமியகம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து அன்பர்களுக்கும் எங்களது நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாராவது ஜாதகம் பார்க்கணும், ஜோசியம் பார்க்கணும் அப்படின்னா உங்களோட கேள்விகளை இது பண்ணி என்னோட நம்பர் கீழே டிஸ்பிளேல கொடுத்துருக்காங்க. அதன் மூலமாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்க. இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அருமையான பதிவு என்ன அப்படின்னா, சுக்கிர பகவானின் வக்ர நிவர்த்தி. வக்ர நிவர்த்தி ஆறுது பெரிய விஷயம் அப்படின்னா, உச்சமடைகிறார். உச்சமடைந்த சுக்கிர பகவான் வக்ரகதியிலேயே தான் இருந்தார். இப்ப இந்த சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி ஆகி முழு பலத்தோட சஞ்சாரம் பண்றார். இந்த சுக்கிர பகவான் கலத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன், பொழுதுபோக்குக்காரகன். இந்த சுக்கிர பகவான் பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் வக்ர நிவர்த்தியார். எப்பவுமே ஒரு கிரகம் வந்து வக்ரமாகும் போது பலம் இழந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். என்னதான் உச்சமா இருந்தாலும் சரி, நீச்சமா இருந்தாலும் சரி. ஆனா இந்த நீச்சம், அதாவது இந்த உச்சமடைந்த சுக்கிர பகவான் வக்கர நிவர்த்தி ஆகும்போது முழு பலத்தோடு அவரோட வேலைகளை செய்ய ஆரம்பிப்பார். அப்ப பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மீன ராசியில் உச்சமடைந்து முழு பலத்தோட இந்த சுக்கிர பகவான் அருள் பண்ண போறார் இந்த ஒவ்வொரு ராசிக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அவர் வந்து சஞ்சாரம் பண்றார். இந்த ச உத்திரட்டாதி வந்து சனீஸ்வர பகவானோட நட்சத்திரம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் புத பகவானின் நட்சத்திர சாரமான ரேவதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போறார். Whatever it maybe, பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உச்சமடைந்து மீன ராசியில் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார் எல்லா ராசிக்கும். இப்போ இந்த சுக்கிர பகவான் உச்சமடைந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப தெளிவா பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை கும்பராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உண்மையிலேயே உங்களுக்கு அற்புதம். ஏன் அப்படின்னா, சுகாதிபதி, பாக்யாதிபதி, நாலு ஒன்பது குடை அதிபதி கும்பராசிக்காரர்கள் எல்லாமே அதான். ஏன்னா உழைக்கணும், கரெக்டாக? ஏன்னா சனீஸ்வர பகவான் நிறைய நம்பிக்கை இருக்காது உங்களுக்கு. கடவுள் நம்பிக்கைங்கிறது கொஞ்சம் தான் இருக்கும், சொன்னால் செய்வீங்க, அவ்வளோதான். மற்றபடி உங்களுக்கு உழைக்கணும், உழைக்கணும், உழைக்கணும். உழைத்தாலே உயர்வு தான். கரெக்டாக? நீங்கள் யாரையும் ஏமாற்றி உழைக்கிறது கிடையாது, நல்லா உழைப்பீங்க, அதற்குண்டான உயர்வுகளை இந்த சுக்கிர பகவான் கொடுப்பார். ஏன் அப்படின்னா இவர் தான் நாலு ஒன்பது கூடிய அதிபதி. சுகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை இந்த சு சுக்கிர பகவான் கொடுப்பார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இரண்டாம் இடமாகிய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்தார். இரண்டாம் இடத்துல உச்சமடைந்திருந்தார். அப்போ ஆனால் வக்ரகதியில் இருந்தார். வக்ரகதிங்கும் போதே தனவரவு உங்களுக்கு வரல, எதிர்பார்த்தபடி வரல, வாக்குறுதிகள் கொடுத்தா நிறைவேற்றி வைக்க முடியல, குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்க முடியல, ஏன் கட்டின மனைவிக்கு கூட ஒரு முழம் பூ வாங்கி கொடுக்க முடியல சில பேருக்கு. அவ்வளோ டென்ஷன், வருமானம் டைட்டு. டைட்டாக இருந்தாலே குடும்பத்தில் ஃபைட்டு தான். பணவரவு டைட்டாக இருந்தாலே குடும்பத்தில் ஃபைட்டு தான். பணவரவு எப்போ ஃப்ரீயாக இருக்கோ அப்போ தாங்க குடும்பத்துலேயும் சந்தோஷம் இருக்கும். இப்போ அந்த சந்தோஷம் வரும். ஏன் அப்படின்னா வக்கர நிவர்த்தியாகி முழு பலத்தோட உச்சமடைந்து அங்கே சஞ்சாரம் பண்ணுறார். யாரு? சுகாதிபதி, பாக்யாதிபதி. தன வரவு தாராளமாக வரும். ரொம்ப நாளை எங்கேயோ கொடுத்த கடன் இப்போ வரும் உங்களை தேடி. அதுமாதிரி நிறைய பிரச்சனைகள் தீரும். உத்தியோகத்தில் ஒரு உயர்வே இல்லையேன்னு வருத்தப்பட்டிருந்தீங்க, அந்த உயர்வு இப்போ கிடைக்கும். அதுவும் சனீஸ்வர பகவான் ஜென்மராசியை விட்டு விலகிட்டார். அதனாலேயே உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு மனசுலேயே இருக்குது. அதுமாதிரி குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். நீங்கள் எதிர்பார்க்கிற சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். சில பேருக்கு பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்க போட்ட திட்டம் வெற்றி அடையும். நல்ல ஒரு சொத்து சேர்க்கை உண்டாகுங்க இந்த நேரத்தில். அதுமாதிரி குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதை ஈஸியாக போய் வாங்கிட்டு வந்து போட்டுருவீங்க. எது கேட்டாலும் ஏங்க ஒரு ஃப்ரிட்ஜு வாங்கி போடுங்க, உடனே வாங்கிட்டு வந்துடுவீங்க. இந்த மாதிரிலாம் ஒரு எப்போ வருமானம் வரும், அதனால தான் செய்வீங்க. அந்த வகையில் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் உச்சமடைந்து சஞ்சாரம் பண்ணுறார். பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் விரயாதிபதியுமான சனீஸ்வர பகவானின் உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுற திடீர்னு எதிர்பாராத ஒரு பயணங்கள் ஏற்படும். அதன் மூலமாக சுப விரயங்கள் உண்டாகும். அதேமாதிரி கல்யாணமாகாத குழந்தைகளுக்கு கல்யாண யோகம் உண்டாகும். அதுவே சுப விரயம்தான். கரெக்டா? இப்போ பையன் அப்படின்னா பொண்ணு பார்க்க போகணும், ஏகப்பட்ட செலவு, அடுத்து நிச்சயதார்த்தம், கல்யாணம், அப்படி. அதே மாதிரி பொண்ணாக இருந்தால் அதே மாதிரி தான். ஆக இந்த சுப செலவுகள் உங்களுக்கு வரும். சில பேருக்கு சந்தோஷத்துக்காக செலவு பண்ணுவீங்க. ஜாலியாக சினிமாவுக்கு போயிட்டு வரலாம், பார்க்குக்கு போயிட்டு வரலாம், பீச்சுக்கு போயிட்டு வரலாம். ஏகப்பட்ட செலவுகளை பண்ணினாலும் சரி சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட். பொழுதுபோக்கு அம்சங்களுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஐந்து எட்டு குடை அதிபதி புத பகவானின் ரேவதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றாரு. அறிவுத்திறன் விருத்தி அடையும். குழந்தைகளின் மூலம் சந்தோஷம் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்களிலிருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். அதேமாதிரி புண்ணிய யாத்திரை செல்வதற்குண்டான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உடல் ஆரோக்கியத்திற்காக சில செலவுகளை மேற்கொள்வீர்கள். பரவாயில்லை, நம்மளோட உடம்பு நல்லா இருந்தால் போருங்க, அதுக்காகவே செலவு பண்ணுவீங்க. எதை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க.
அதேமாரி சில பேருக்கு எதிர்பாராத சில செலவுகள் வந்து சேரலாம். அது எப்படி வேணாலும் இருக்குங்க. குழந்தைகளோட படிப்பு செலவு, இதெல்லாம் வந்து திடீர்னு செலவு தான். இப்போ ஒன்றும் இல்லை, குழந்தை வந்து ஒரு உங்கள் பையனோ பொண்ணோ வந்து அப்பா இந்த மாதிரி இந்த எக்ஸ்கர்ஷன் போகிறாங்க, அதெல்லாம் இந்த ஒரு பத்து மாதம் முன்னாடி பத்து வருஷம் முன்னாடியே பிளான் பண்ணுவாங்க, கிடையாது. திடீர்னு வந்து சொல்லுவோம், எவ்வளோ ஆகும், ஒரு ஐயாயிரம் ரூபா தடி. சரி, இந்த செலவெல்லாம் உங்களுக்கு வரும். இதெல்லாம் சந்தோஷமான செலவு, குழந்தைகளோட ஒரு முன்னேற்றத்திற்காக செலவு. குழந்தைகள் சந்தோஷமாக இருந்தால் நம்ம சந்தோஷம், அவ்வளோதான். ஆக இந்த மாதிரி சில குழந்தைகளின் மூலமாக செலவு வரும். இந்த மாதிரி சுப செலவுகளாக வரும், நல்ல செலவுகள். சரி, பரிகாரமாக இந்த புத பகவான் இன்னும் நல்லபடியான ஒரு முன்னேற்றம், ஒரு வருமானத்தை கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒன்றும் பெரிய அளவில் சிரமப்படவே வேண்டாம். வெள்ளிக்கிழமை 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 தான் சுக்கிர பகவான்னாலே. அப்போ வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணிட்டு நெய் தீபம் ஏற்றுங்கோ. அந்த நெய் எப்படி அப்படியே உருகி அப்படியே ஒளி கொடுக்குறதோ அந்த தீபம், அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை குறைத்து உங்கள் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்களை குறைத்து ஒரு சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அந்த ஜோதி வடிவான அந்த மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே சுகாதிபதியும் பாக்யாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் உச்சமடைந்து முழு பலத்தோடு ஒரு மிக அற்புதமான வாழ்க்கை முன்னேற்றத்தை கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.